சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக்கிங் நியூஸாக போயிட்டு இருந்ததே என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து இஸ்ரேலில் கொடுக்கப்பட்ட, அதாவது ஒப்படைக்கப்பட்ட இறந்த நிலையில இருந்த அந்த பிணை கைதிகள் நாலு பேர்த்துல ஒருத்தவங்களுடைய உடலுடைய டிஎன்ஏ மேட்ச் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. அறிவிச்சது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் கொடுத்தே ஆகணும், இல்லாட்டினா இதுக்கு நீங்கள் ஒரு பெரிய விலையை கொடுக்க போறீங்கன்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு வந்து ஆவேசமாக வந்து பேசியிருப்பாரு. அதை பற்றி தான் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அங்கே போராளிகள் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த விஷயத்தை ஒத்துக்கிறாங்க. அதாவது இஸ்ரேல் வந்து மாற்றி சொல்கிறாங்க, பொய் சொல்கிறாங்கன்னுலாம் சொல்லலை. அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம், நாங்கள் உங்கள்கிட்ட வந்து நான்கு பேரை வந்து இறந்த நிலைமையில ஒப்படைச்சோம், அதில் ஒருத்தவங்களுடைய டிஎன்ஏ நீங்கள் சொன்ன மாதிரி மேட்ச் ஆகாமல் போயிருக்கலாம், அதுக்கு காரணம் நாங்கள் இல்லை, அதுக்கு காரணம் கூட நீங்கள் தான். ஏன்னா நாங்கள் வந்து போய் ஒரு இடத்துல வந்து பிணை கைதிகள்லாம் வச்சுருக்கோம்னா ஒரு கூட்டமாக வச்சுருப்போம். அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து வான் தாக்குதல் செஞ்சு அந்த இடத்த அழிச்சிடுறீங்க. அழிச்சதுக்கு பிறகு நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, கட்டிடங்களுக்கு கீழே இருந்து அதே மாதிரி வந்து எங்கெல்லாம் புதஞ்சிருக்கோ அங்கிருந்தா எடுக்கிறோம். எடுக்கும் போது எங்களுக்கு கிடைக்கும் போதே உருவமெல்லாம் தெரியாது எங்களுக்கும், அவங்க தானா இவங்கன்னு தெரியாது. குத்து மதிப்பாக நாங்களும் அங்கே இருந்த ஒரு பத்து பேர்த்த எடுக்கும் போது அதில் ஒருத்தவங்களா இவங்க இருக்கலாங்கிறனால இவங்களை எடுத்திருப்போம். அது இல்லாமல் எங்களுக்கு இங்கே டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுறதுக்குலாம் ஹாஸ்பிட்டலில் சௌரியம் இல்லை. அதனால ஹாஸ்பிட்டல் சௌரியம் இல்லாதனால எங்களுக்கும் இவங்க தான் அவங்களான்னு தெரியாது. நாங்கள் அந்த இடத்துல வந்து அழிஞ்சதில் கை கிடைச்ச உடல்களை மீட்டோம். கிடைத்த உடல்களில் பார்க்கும்போது இவங்க அவங்கள மாதிரி இருந்தாங்க அந்த இடத்துல. அதனால நாங்கள் வந்து அப்படி சொல்லி ஒப்படைச்சோம். இது எங்கள் மேலே இருக்கிற மிஸ்டேக் இல்லை, அது கூட உங்கள் மேலே இருக்கிற மிஸ்டேக் தான். நீங்கள் புல்டோசர்களெல்லாம் முதல்ல உள்ளே விடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் தேவையான பொருள்களெல்லாம் உள்ளே விடுங்க. நாங்களே புல்டோசர்லாம் வச்சு இறந்த உடல்களெல்லாம் தேடி எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம். அதே இடத்துல எந்த இடத்துல தாக்குதல் செய்யப்பட்டுச்சோ அந்த இடத்துல தான் அந்த உடல்கள் இருக்கும். அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம், அந்த உடல்களை தேடுறோம். நாங்கள் வந்து தேடி மறுபடியும் அதே இடத்துல இருந்து நீங்கள் சொல்லக்கூடிய நபருடைய உடலை வந்து அனுப்பி வைக்கிறோம். அனுப்பி வைக்கிறதுக்கு எங்களுக்கு புல்டோசரும் அதே மாதிரி வந்து பரிசோதனை செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான பொருள்கள்லாம் வேணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இதில் வந்து பார்த்தா ஒரு நாலு விஷயத்த வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து இவங்களுக்கு இப்போ இந்த மெடிக்கல் எய்ட்ஸ்லாம் உள்ளே விடாமல் இருக்காங்க, அதை வந்து கொடுங்க அப்படிங்கிறதை வந்து நாசுக்கா சொல்லியிருக்காங்க. பாருங்க, உங்களுக்கே அது தேவைப்படுது அப்படின்னு இருக்காங்க. அதே மாதிரி வந்து இன்னொன்று வந்து உள்ளக்குள்ள கட்டிடங்களுடைய அந்த கழிவுகளெல்லாம் அப்புறப்படுத்துறதுக்கு புல்டோசரை விடாமல் இருந்தாங்க. அதையும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க என்னமோ வந்து காசாவை நாங்கள் சீரமைச்சிருவோம்னு நினைச்சிட்டு புல்டோசரை விடாம இருக்கீங்க, நீங்க புல்டோசரை விட்டாதானே உங்களுடைய ஆட்கள் இங்க இறந்தவங்களை கூட நாங்கள் எடுக்க முடியும் அப்படிங்கிறதை வந்து நாசுக்கா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இதே மாதிரிதான் இனி வரக்கூடிய நாட்கள்லயும் நடக்கும். ஏன்னா எங்களுடைய தவறு இல்லை இது, நாங்க தெரிஞ்சதை செய்யல, எங்களுக்கே தெரியாது. ஒரு கட்டிடத்துல நூறு பேர் இருக்காங்கன்னா இறந்து புதையும் போது எடுத்துட்டு பார்க்கும்போது யாருடைய உருவமே ஒழுங்கா இருக்காது. அதனால இவங்களா இருக்கலாம் அவங்களா இருக்கலாம்னு சொல்லிட்டு நாங்களும் அனுமானத்துலதான் கொடுக்குறோம். எங்கள்கிட்டயே அவங்க இருக்கிறாங்களா இல்ல கட்டிடங்களுக்கு கீழே தான் இருக்காங்களான்னு கூட தெரியாது. இனி வரக்கூடிய நாட்களும் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா காசாவுடைய போராளிகள் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அவங்க அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து இஸ்ரேல் மேல வந்து பழி போடல, வாங்கிட்டு போய் சொல்லிட்டாங்கன்னுலாம் சொல்லல.
இவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனா இது வந்து இஸ்ரேல் தரப்புல இன்னொரு விதமா எப்படி பார்க்கப்படுதுன்னா, அவங்க ஒரு பொதுமக்களா இருந்திருந்தாங்கன்னா கண்டுக்க மாட்டாங்க. இப்ப அந்த ஒரு நான்கு உடல்கள் போச்சு, அதுல மூணு பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆக்சுவலா அக்டோபர் ஏழுல வந்து பிணைக்கைதிகளை பிடிச்சிட்டு வரும்போது இஸ்ரேல் இராணுவத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பெண் அதிகாரி அவங்க. அந்த பெண் அதிகாரி, அவங்களுடைய கணவர், அவங்களுடைய இரண்டு குழந்தைகள்னு சொல்லிட்டு நாலு பேர்த்த பிடிச்சிட்டு வந்தாங்க. அதுல அந்த கணவர் வந்து உயிரோட இருந்தாரு, மிச்சம் மூணு பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலேயே வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு கூட காரணம் என்னன்னு பார்த்தா, இஸ்ரேல் வந்து அந்த பெண் அதிகாரி உள்ள இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அவங்க மூலமாக ரகசியமெல்லாம் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா காசால வந்து அவங்க இங்கெல்லாம் இருக்கலாம் அங்கெல்லாம் இருக்கலாம்னு சொல்லிட்டு யூகிச்சுட்டு என்ன பண்ணாங்கன்னா நிறைய வான் தாக்குதல் பண்ணிட்டாங்க காசால. அவங்களுக்கு தெரிஞ்ச இடமெல்லாம் பண்ணி ஆயிரக்கணக்கான பொதுமக்களை என்ன பண்ணிட்டாங்கன்னா காசாவில வந்து அழிச்சிட்டாங்க. அந்த சமயத்துல இந்த மாதிரி நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்பப்ப நம்ம கேள்விப்படுவோம், இஸ்ரேல் திடீர்னு ஒரு ஒரு வாரத்துக்கு ஆக்ரோஷமா தாக்குதல் பண்ணுவாங்க, ஏனே தெரியாது. அந்த மாதிரிதான் ஆரம்பத்துல இவங்கள நாங்க கண்டுபிடிக்கிறதுக்காகவே தாக்குதல் பண்றோம்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமா பண்ணியிருந்தாங்க. இவங்க மட்டும் உயிரோடு இருந்தா இஸ்ரேல் ராணுவம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருங்கிறனால அந்த ஒரு விஷயத்த பண்ணப்ப அப்பதான் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா பார்த்தாங்க, காசால இருக்கக்கூடிய போராளிகள் ஒரு ஒரு வாரம் பார்த்தாங்க, இனி வந்து இப்படிலாம் பண்ணா அங்க பொதுமக்கள் எத்தனையோ பேர் இறந்துட்டு இருக்காங்க, அதுல இந்த ஒரு பெண்மணிக்காக எத்தனையோ பேர்த்த வந்து உயிர் எடுத்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க அறிவிச்சிட்டாங்க, அந்த பெண்மணி அந்த பெண்மணியோடைய ரெண்டு குழந்தைகள் மூணு பேருமே இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சதுக்கு பிறகுதான் இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, தாக்குதலை குறைச்சாங்க. இப்ப என்ன கேள்வி வருதுன்னா, அந்த ரெண்டு குழந்தைகள் இப்ப வந்து கொடுத்தாங்களே அவங்க இறந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க அப்படின்னா வந்து உண்மையாலுமே தாக்குதலை இறந்திருப்பாங்க. அது போக வந்து அந்த பெண்மணியுடைய கணவர் வந்து உயிரோடு இருக்கிறாங்கன்னு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. அவங்கள இந்த தடவை இல்லை, இந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணும்போது அந்த கணவரையும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்ப இது ரெண்டுக்கு நடுவுல குழந்தைகள் இறந்திருக்காங்க, கணவர் வந்து உயிரோடு இருக்கிறாங்க, அது எல்லாமே ப்ரூஃபா இருக்கு. ஆனா இந்த பெண்மணி இறந்திருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது இப்ப இஸ்ரேல் ராணுவத்துக்கு கேள்விக்குறியாயிடுச்சு. இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க டிஎன்ஏ மட்டும் வந்து மேட்ச் ஆக மாட்டேங்குது. பாலஸ்தீன பெண்மணியோடைய ஒருத்தவங்களுடைய இறந்த உடலை தான் நீங்க எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க அப்படிங்கும்போது அப்ப அந்த பெண்மணி அந்த இஸ்ரேல்ல இராணுவத்தை சேர்ந்தவங்க இறந்தாங்களா இல்லையா, அப்ப இத்தனை நாளா நீங்க பொய் சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதுக்கு காரணமும் இருக்குதுங்கிறத பார்க்க முடியுது. ஆனா வந்து அதை வந்து போராளிகள் வந்து ஆமா உயிரோட தான் இருக்காங்கலாம் ஒத்துக்க மாட்டாங்க. சூழ்நிலைகள் எப்படி சொல்லுதுன்னு பார்க்கும்போது ஒருவேளை வந்து அவங்க இறந்து கட்டிடத்துக்கு அடியில இருக்கலாம், இவங்களுக்கே தெரியாம இருந்திருக்கலாம். அப்படி இல்லாட்டினா உண்மையாலுமே அவங்க இறக்காம பத்திரப்படுத்தி வச்சிருக்கலாம். அதுக்கும் காரணம் இருக்கு. தொடர்ச்சியா இஸ்ரேல் ராணுவம் ஒருத்தவங்களை அழிக்கிறதுக்காக பிளானை போட்டு அங்க வந்து குண்டுகள் வீசுறாங்கன்னா அவங்கள இவங்க எந்த அளவுக்கு பராமரிப்பாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியும், பராமரிச்சு கூட வச்சிருக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அப்படி இந்த மாதிரி ஒரு விஷயமும் வந்து அதுல ரகசியமா இருந்துட்டு இருக்கு. இது இல்லாம காசால இருக்கக்கூடிய போராளிகள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம், நீங்க தான் உயிரோடு இருக்கிறவங்களையும் எங்களுடைய ஆட்களை கொண்டு போய் பிடிச்சி வச்சுக்கிறீங்க, இறந்தவங்களையும் வச்சுக்கிறீங்க, கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா நாங்க என்ன பண்றோம் தெரியுங்களா, இறந்தவங்களோ உயிரோடு இருக்கிறவங்களோ நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு தான் நாங்க சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா காசா தரப்புல சொல்லி முடிச்சிருக்காங்க. அப்ப இதுதான் வந்து நேத்து வந்து பிணை கைதிகளுடைய உடல் மாற்றப்பட்டது அப்படிங்கிறதை பத்தி காசால இருக்கக்கூடிய போராளிகள் சொன்ன பதிலா இருக்குது. இதே சமயத்துல இன்னொரு பிரச்சனையும் நேற்று வந்து ரொம்பவே ஒரு பூதாகரமா வெடிச்சிருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க இஸ்ரேலுடைய பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கக்கூடிய பஸ் ஒரு அஞ்சு பஸ்ல வந்து அடுத்தடுத்து வந்து குண்டு வெடிப்பு ஏற்பட்டுச்சுன்ட்டு அதை பத்தி வந்து பேசும்போது இன்னைக்கு நிறைய ஆய்வாளர்கள் பேசிட்டாங்க. நம்ம நேத்தே சொன்னோம், இது வந்து வெஸ்ட் பேங்கை வந்து பழி போட்டு அவங்கள அழிக்கிறதுக்காக வந்து இவங்களே செட் பண்ணிக்கிட்டாங்க இஸ்ரேலேன்னு சொல்லியிருந்தோம். இதை பத்தி இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் சொல்றாங்க, நீங்க வந்து என்ன சொல்றீங்க, அதை வச்சதே வந்து வெஸ்ட் பேங்கை சேர்ந்தவங்க தான், அவங்க வந்து போராளி குழுவை சேர்ந்தவங்க தான். ஏன்னா வந்து அவங்க வச்சிருந்த அந்த வெடியில வந்து என்ன எழுதி இருந்துச்சுன்னா ஹிஸ்புல்லா, நஸ்ருல்லா, சின்வார் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி இருந்துச்சு. அந்த மூணு பேத்துக்கு நான் பழி வாங்குறேன் அப்படிங்கறதுக்காகத்தான் யாராவது ஒரு மனிதர் வந்து இதை வச்சாருன்னு நீங்க சொல்றீங்க. அப்படி பார்க்கும்போது அதுல இருக்கக்கூடிய சின்வார் அப்படிங்கக்கூடிய எழுத்து பிழையாக இருக்கு. எங்களுடைய எந்த போராளிகளும் சின்வாருடைய பேரை தவறாக எழுத வாய்ப்பே இல்லை. நஸ்ருல்லா, ஹிஸ்புல்லாவெல்லாம் கரெக்டாக எழுதிட்டு போய் சின்வாரை தவறாக எழுதுறவங்க வெஸ்ட் பேங்க்ல இருப்பாங்களான்னு கேட்டால் சான்ஸே இல்லை. அதை தான் அவங்க சுட்டி காமிச்சிருக்காங்க. ரெண்டாவதா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு சிசிடிவி கேமரா காட்டுறீங்க, அதுல வந்து ஒரு நபர் வராரு, வந்து வந்து பஸ்குள்ள போடுறாரு, வெளியே வராரு, அதுக்கப்புறம் ஒரு புகை விடக்கூடிய வண்டியில கிளம்பி போறாரு அப்படிங்கிறதை காட்டுறீங்க. இப்படி எங்களுடைய எந்த போராளிகளுமே வந்து இவ்வளோ ஒரு பப்ளிக் பிளேஸ்ல இப்படியான ஒரு அமைப்போட இந்த மாதிரியான வண்டியில வரவும் மாட்டாங்க, போகவும் மாட்டாங்க அப்படிங்கிறதையும் காசா தரப்புல இருந்து இன்னைக்கு வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு விஷயம் சொல்றாங்க, நீங்க காட்டக்கூடிய புகைப்படத்துல இருக்கக்கூடிய அந்த நபரே எங்களுடைய ஆளா இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. இன்னொன்னு, நீங்க காட்டக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய எழுத்துக்கள்லாம் பிழையா இருக்கு, அப்படி எங்களுடைய போராளிகள் யாரும் எழுத மாட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு விஷயத்தை கேட்கும் போதே தெரியுது இதை வந்து இஸ்ரேல் தான் செட் பண்ணியிருக்காங்கண்டி. ஏன்னா ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அதை இன்வெஸ்டிகேட் பண்ணும், இன்வெஸ்டிகேட்டே பண்ணல. நேற்று சாயங்காலம் நடக்குமாமா, உடனே இவங்க என்ன அறிவிப்பாங்கன்னா, நாங்க வந்து வெஸ்ட் பேங்க்ல போய் சோதனை போடுறோம், எங்களுக்கு வெஸ்ட் பேங்க் மேலதான் சந்தேகம் இருக்கு அப்படின்றவாங்களாமா. ஏதாவது ஒன்று நடந்தா முதல்ல உள்நாட்டுல தான் பிரச்சனை இருக்கான்னு பார்ப்பாங்க. அதை விட்டா என்ன பண்ணுவாங்கன்னா காசால தான் போய் செக் பண்ணும். அதை விட்டு போட்டு சம்பந்தமே இல்லாம நாங்க வெஸ்ட் பேங்க்குக்கு போறோம்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்கிறதும், அதுக்கப்புறம் அங்க பெண் குறின் வந்து இந்த விஷயத்த வந்து இப்போ வெஸ்ட் பேங்க் தான் ஆரம்பிச்சு வச்சுட்டாங்க, நாங்க முடிச்சு வைக்க போறோம், இனி நாங்க வந்து வெஸ்ட் பேங்க் என்ன செய்ய போறோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அவங்க வந்து போர் நின்று கிடக்கு, எங்கேயாவது ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சு விட்டுறலாம்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. காசால திருப்பி ஆரம்பிச்சோம்னா பிணை கைதிகள் வரமாட்டாங்க, பேசாம வெஸ்ட் பேங்க்ல ஆரம்பிச்சு விட்டுறலாம், அப்படி ஆரம்பிச்சு விட்டாதான் நம்ம ஆட்சியில இருக்க முடியும்னு சொல்லிட்டு தான் அங்க இருக்கக்கூடிய பெண் குறினாகட்டும், அதே மாதிரி நெத்தனியாகவே சேர்ந்த கூட்டாளிகள்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த கூட்டாளிகள் தான் இப்படி பேசுறாங்க, தானா வெஸ்ட் பேங்கே வந்து மாட்டிருக்கு, நாங்க விட மாட்டோம், இந்த விஷயத்த நாங்க சும்மா விட போறதில்ல, அவங்க எல்லாத்தையும் அழிக்காம ஓய மாட்டோங்கிற மாதிரி வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அப்படின்னாவே தெரியுது இவங்களுக்கு வந்து வேற எங்கேயாவது சண்டை பிடிக்கிறதுக்கு தேவைப்பட்டுட்டு இருக்கு. அதுக்கு இவங்களே ஒரு பாம்பு வைக்கிற மாதிரி வச்சு போட்டு இப்ப அவங்க மேல பழிய போட்டு அங்க வந்து என்ன பண்றாங்கன்னா சண்டை போடுறதுக்கு இப்ப அடுத்த வேலையை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப நேத்து இந்த ரெண்டு விஷயம் தான் வந்து ரொம்பவே வந்து கேள்விக்குறியா இருந்துச்சு. இன்னைக்கு அதுக்கான பதிலை வந்து காசால இருக்கக்கூடிய போராளிகள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்த செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.